Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஆக்ஷன் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் லைவுக்கு வந்தீங்க, thank you so much. Already Tamil Thalaivas Sachin Tanwar எடுத்துட்டாங்க, அதை பற்றி வீடியோ போட்டேன், அதை அவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. ரைட், போயிட்டுருக்கு விகரஸாக. லைவுக்கு நிறைய பேர் வந்தீங்க. அமெரிக்காவில் காத்தால ஆறு மணிலேருந்து நான் லைவில் இருந்தேன். அப்போ தான் இந்தியாவில் சாயங்காலம் ஏழு மணி. லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப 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 நன்றி. கமெண்ட் போட்டவங்களும் நன்றி. அண்ட் ராக்கி அண்ட் ஹரிபிடி உங்களுக்கு நன்றி மாடரேட் பண்ணதுக்கு. முடிஞ்ச வரைக்கும் எல்லார் பேரையும் நான் படித்தேன், எல்லா கமெண்ட்டும் படித்தேன் நான் லைவில். யாராவது விட்டு போயிருந்தால் சாரி, ஏன்னா கடை கடன்னு போயிட்டு இருந்தது. ஒரு பக்கம் டிவியில் ஆப்ஷன் வர பார்த்து அப்டேட் வேறு பண்ணிட்டு வர இருந்துதான். ரைட், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஷாதுலு தான் வந்தார், உங்களுக்கு தெரியும். நம்ம முதலே சொல்லி இந்த ஆல்ரவுண்டர் தான் ஏ கேட்டகரி வருவாங்கன்னு. ரெண்டு கோடி ஏழு லட்சத்துக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் எடுத்தாங்க. எஃபிஎம் யூஸ் பண்ணல புனேரி பல்தான், அது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு தெரில. ஹரியானா ஸ்டீலர்ஸ் தெரியல. ஓ துச்சி கி கி தை ஆ நசு அவர் தான் மன்பிரீத் சிங். ரொம்ப நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க ஷாதுலு எடுத்துட்டு. சரி, இப்போ பவன் ஷெராவத்துக்கு வருவோம். என்னாச்சு? பவன் ஷெராவத் முப்பது லட்சம் போது ஒரு ரெண்டு மூணு பத்து செகண்டுக்கு யாருமே போர்டை தூக்கல, பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. என்னப்பா யாரும் எடுக்க போகிறது இல்லை. அப்புறம் முப்பது லட்சத்துக்கு இப்போ ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தது போர்டை பிடிச்சிக்கிட்டு. அப்புறம் தான் விகரஸாக போக ஆரம்பிச்சாங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் எழுபது லட்சம் வரைக்கும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் you Mumba and Bangalore Bulls tough fight. Bangalore புல்ஸுக்கு ஏற்கனவே ஒரு விளையாண்டவர் தானே நிறைய சீசனு. அதுவும் அந்த ஷெராவத்து கோச்சை ரொம்ப நல்லா தெரியும் பவன் ஷெராவத்துக்கு. பவன் ஷெராவத்து நிறைய இன்டர்வியூவில் வந்து இப்போ இப்போ பெருமையாக பேசுவார், எல்லா டீமை பற்றி பேசுவார். பெங்களூர் புல்ஸை பற்றி பெருமையாக பேசியிருக்காரு, அந்த ஃபேன்ஸை பற்றிலாம். அவரும் விகரஸாக டிவியில் காமிச்சிட்டு இருந்தாங்க, நர்வஸாக இருந்தார். Bangalore Bulls one point three two crore பண்ணாங்க. You Mumba ஒரு கோடி வரைக்கும் போச்சு. You Mumba நடுவில் வந்தாங்க, நான் இருக்கேன் பார் அப்படின்ட்டுன்னு. அண்ட் போட்டா போட்டி நடந்தது கடைசி வரைக்கும் விட்டனா பார்னு. Bangalore Bulls one point six two crore வந்தது. டக்குன்னு U Mumba one point seventy two வந்தாங்க. அதுக்கப்புறம் யாருமே பிட் பண்ணல. அப்புறம் ஹோஸ்ட் பண்ணுறவங்களும் அந்த ரப்பர் ஸ்டாம்ப் வச்சு நின்றுட்டு இருந்தாங்க, நீயா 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 யாராவது இருக்கீங்களா என்னன்னு. ஏன்னா போன சீசன் ரெண்டு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு போனார். இப்போ ஒன் பாயிண்ட் செவன்டீனும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு லட்சம் கம்மி. அண்ட் அங்கேயும் இங்கேயும் மேலே இங்கேயும் பார்த்துட்டு கடைசியில் தெலுங்கு டைட்டன்ஸ் எஃபிஎம் கார்டை தூக்கி காமிச்சிட்டாங்க, நாங்களே யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் இவரோட சர்வீஸான்னு. So one point seventy two க்ரோர்ஸ்க்கு first time இந்த லாஸ்ட் மூணு வருஷத்தில் ரெண்டு கோடி கம்மியாக போயிருக்காரு. ஆமாம், பிகேஎல் நைனில் டூ பாயிண்ட் த்ரீ நினைக்கிறேன் தமிழ் தலைவாஸ் எடுத்தாங்க. ஒரு மேட்ச் தான் விளையாடும்போது இன்ஜுரி ஆகிட்டார். பிகேஎல் டென்னில் டூ பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர் ரெண்டு கோடி அறுபது லட்சத்துக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் தான் எடுத்தாங்க. Bottom of the table. ஆனால் இவர் இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தார். கோச்சுக்கு இவருக்கும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, கோச்சுக்கானாலும் அவ்வளோ செட் ஆன மாதிரி தெரியல. பட் எனிவே அந்த கோச் மாதிரிலே போயிட்டார். இப்போ வேறு கிருஷ்ணன் ஒரு புது கோச் வந்திருக்காரு. அவர் is very good in making players. அவர் தான் நவ நவீன் எக்ஸ்பிரஸ் இவங்க இல்லைன்னா பெரிய பிளேயர் ஆக்குனதே அவர் தான். அவர் தான் இவங்களுக்கு கோச்சு. இவர் ஆஸ் it is பெரிய பிளேயர், ஹை ஃப்ளையர் நம்ம பவன் ஷெராவத்து. ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் எஃபிஎம்ல எடுத்துட்டாங்க. ஸோ மேஜர் அப்செட் தான் சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு கோடி கீழே போனது வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. கிஷன் தூல் அவரையும் வேறு இவங்க தான் எடுத்தாங்க. எழுபது லட்சம் வரைக்கும் போச்சு. எழுபது லட்சத்துக்கு யா பாட்னா பைரேட்ஸ் ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரில. கிஷன் தூல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, சச்சின் தன்வும் ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் எஃபிஎம் யூஸ் பண்ணல. பாட்னா பைரேட்ஸ்க்கு எழுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார் கிஷன் தூல். போன வாட்டி டாப் த்ரீல இருந்தார் அவர் ரைடர் டிஃபெண்டரில்.
ஸோ இருபத்தி நாலு மேட்ச்சில் எழுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். ட்ரை பண்ணவே இல்லை பார்ட்னர் பைஸ். கிருஷ்ணன் டூலையும் தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்துட்டாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு நல்ல டிஃபெண்டர், ஒரு ரைடர் வந்து ஆச்சு, பவன் ஷெராவத் அண்ட் கிருஷ்ணன் தூல் ஃபார் தெலுங்கு டைட்டன்ஸ். இனிமேல் அவங்க டீமை பில்டப் பண்ண வேண்டியதுதான். குஜராத்தில் இன்னும் யாரும் எடுக்கணும்னு நினைக்கிறேன். நாலு கோடி வச்சுட்டு இருக்காங்க. பார்ப்போம், இன்னும் போக போக அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எங்களுக்கு தேவையில்ல அவங்க ஆதரவு தான். ஃபசல் அட்ராச்சாரியும் சோல்டு, சுனில்குமாரும் சோல்டு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஷாதுரு sold. So Pawan Sachin Tanwar has gone to Tamil Thalaivas. அதை பற்றி வீடியோ போட்டால் பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். So give your valuable comment. லைஃபுக்கு வந்து அத்தனை பேருக்கும் once again thank you so much. பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.